அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. துப்பறியும் கதைகள் வரிசையில் ரொம்பவே பிரபலமான ஷெர்லாக் ஹோம்ஸோட கதை தொகுப்பிலிருந்து தான் நாம் இன்னைக்கு ஒரு கதையை பார்க்க போகிறோம். ஹோம்ஸின் 56 சிறுகதைகள் தொகுப்பிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான கதை தான் இது. வாங்க பார்க்கலாம். லண்டனோட பேக்கர் தெருவில் ஹோம்ஸோட அறையில் அவரும் அவரோட மருத்துவ நண்பரான மிஸ்டர் வாட்சனும் இருந்தாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஹோம்ஸ் ரொம்ப கலகலப்பாக பேசக்கூடிய மனநிலைமையில இருந்தார். ஆனால் அதையெல்லாம் மாத்துற மாதிரி அப்போது ஒரு சம்பவம் நடந்துச்சு. சுமார் காலை 11 மணி இருக்கும். அப்போது வேகமாக வெறித்தனமாக ஹோம்ஸோட கதவு திறக்கப்படுது. அதுக்கு பின்னாடி இருந்து கருப்பின ஆள் ஒருத்தன் வந்தான். அவன் பார்க்க உயரமாக இருந்தான். முகம் பறந்து விரிந்து காணப்பட்டுச்சு. மூக்கு வெளியில தள்ளப்பட்டு தட்டையா இருந்துச்சு. அவனோட கண்கள் மாறி மாறி வாட்சனையும் ஹோம்ஸையும் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அவன் வந்த வேகத்தை பார்த்தா கட்டுப்பாடு இல்லாத காளை மாதிரி இருந்துச்சு. இப்படிப்பட்ட அவன் வந்து முறைத்தபடி அவங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி பார்த்துட்டு இருந்தான். அப்போ இங்க யாரு ஹோம்ஸ் அப்படின்னு கேட்க ஹோம்ஸ் தன்னோட கையை உயர்த்தி காட்டுறாரு. அப்போ அவர்கிட்ட நெருங்கி வந்த அவன் அவர் முன்னாடி நின்று, நீங்க தேவையில்லாத விஷயங்களெல்லாம் தலையிடுறீங்க, நான் எதை பற்றி சொல்கிறேன்னு தெரியுதுல்ல, ஹாரோவில் விஷயந்தான், நீங்கள் அதில் தலையிடாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அப்படி மீறி தலையிட்டா அப்படின்னு அவன் சொல்லும்போதே ஹோம்ஸ் அவனை பார்த்து, தொடர்ந்து சொல்லுங்க, ஏன் நிறுத்துறீங்க அப்படின்னு சொல்ல அவன் தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறான். அப்படி என்னை எதிர்த்தவங்களோட நிலைமையெல்லாம் என்ன ஆச்சுன்னு அவங்கள போய் கேட்டா தெரியும் அப்படின்னு சொல்லி அவனோட கை முட்டியை இறுக்கி ஹோம்ஸோட முகத்துக்கு நேராக கொண்டு வரான். அதை பார்த்த ஹோம்ஸ் கொஞ்சம் கூட தடுமாறல, சாவகாசமா நகர்ந்தாரு. அப்படியா, இது உங்க பிறப்புல இருந்தே இருக்கா என்ன அப்படின்னு அவன் கை முட்டியை பார்த்து கேட்க அவனுக்கோ ஆச்சரியம். கொஞ்சம் கூட பதறாம அவர் இப்படி அவன் முன்னாடி பேசிட்டு இருக்கிறது அவனுக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்குது. அப்போ அந்த ஹோம்ஸோட நண்பரான வாட்சன் அருகில் ஒரு கம்பியை எடுத்துக்கிட்டு வந்துட்டாரு. எங்க தன்னுடைய நண்பருக்கு ஆபத்து வந்துருமோ அப்படின்னு தான் அந்த கம்பியை தூக்கிட்டு வந்தாரு. ஆனால் ஹோம்ஸோட நடவடிக்கைகளை பார்த்து அது தேவையில்லை அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வந்துருச்சு. அப்படி பேசிட்டு இருக்கிறத பார்த்த அவன் திரு திருன்னு விழிச்சிட்டு இருக்கான். உடனே ஹோம்ஸ் அவனை பார்த்து, நீ ஸ்டீவ் டிக்ஸி தானே அப்படிங்க அவனுக்கு மேலும் ஆச்சரியம். என்னோட பேர் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அவன் ஆச்சரியமடைய ஹோம்ஸ் சிரித்தபடி, நீ ஸ்பென்சர் ஜான் கூட்டத்தை சேர்ந்தவன் தானே, பார்னி உன்னோட நண்பன் தானே, அவனும் நீயும் சேர்ந்து போர்க்கரோட கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கிறீங்க, நீதிபதி முன்னாடி இதையெல்லாம் நான் சொல்லவா அப்படின்னு சொல்ல அவனும் பயப்படுறான். நீங்க ரொம்ப நல்லவர், நான் உங்ககிட்ட எதுவும் வச்சுக்க போறதில்ல, என்னை நீங்க காப்பாத்துனா போதும், உங்களுக்கு நான் எல்லா உதவியும் செய்வேன், நீங்க எப்போ கூப்பிட்டாலும் வருவேன் அப்படின்னு அப்படியே காலில் விழாத குறையா பேச்சை மாத்திட்டு அங்கிருந்து வந்த வேகத்திலேயே கிளம்பியும் போனான்.
அதுக்கப்புறமா இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற வாட்சன் கிட்ட ஹோம்ஸ் சிரித்தபடியே, எல்லாம் நான் புதுசாக எடுத்த வழக்குனால வந்தது, அது சுவாரஸ்யம் இல்லாத வழக்குன்னு தான் இவ்வளவு நேரமாக நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ தான் தெரியுது அதில் ஏதோ பெரிய விஷயம் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறத கேட்டு வாட்சன் புரியாமல் பார்க்க, அப்போ ஹோம்ஸ் சொல்கிறாரு, கொஞ்ச நாட்களாக நீங்கள் என்னை பார்க்காததுனால உங்களுக்கு நான் புதுசாக எடுத்திருக்கிற வழக்கை பற்றி எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இது ஹாரோவில்லோட வழக்கு. அங்கே இருக்கிற ஒரு வீட்டில் இருந்து எனக்கு ஒரு கடிதம் வந்துச்சு, இந்தாங்க இதை படிங்க அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை வாட்சன் கிட்ட கொடுக்குறாரு. வாட்சன் அந்த கடிதத்தை வாங்கி படிக்கிறாரு. மதிப்பிற்குரிய மிஸ்டர் ஹோம்ஸ் அவர்களுக்கு, என்னோட வீட்டில் கடந்த சில நாட்களாக சில வினோதமான சம்பவங்கள் நடக்கிறதா நான் உணர்றேன். அதனால தான் உங்களோட உதவியை நாடி இந்த கடிதத்தையும் எழுதுறேன். என்னோட வீடு ஹாரோவில் ரயில் நிலையத்திலிருந்து நடந்து வர தூரத்தில் தான் இருக்குது. நீங்கள் நிச்சயமாக நாளைக்கு என்னோட வீட்டுக்கு வந்து என் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கணும். என்னோட கணவரை உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர் உங்களோட முன்னாள் வாடிக்கையாளர் தான். அவரோட பேர் கூட மார்டிமர் மேபர்லி. நிச்சயமாக நீங்கள் எனக்கு உதவி செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்கள் உண்மையுள்ள Mary Maberly, the Three Gables, Harrowfield அப்படின்னு எழுதியிருந்துச்சு. அதற்கு பிறகு வாட்சனும் ஹோம்ஸும் ஒரு சிறிய ரயில் பயணத்துக்கு பிறகு அந்த த்ரீ கேபிள்ஸ் அப்படிங்கிற வீட்டு முன்னாடி இருந்தாங்க. இந்த வீட்டுக்கு சரியான பேர் தான். அந்த பெயருக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த வீட்டோட மேற்கூரையில் 3 ஜன்னல்கள் இருந்துச்சு. அந்த 3 ஜன்னல்களுக்கு மேலேயும் இருக்கிற கூரை முக்கோண வடிவில் இருக்குது. அதனால தான் இந்த வீட்டுக்கு the three cables அப்படிங்கிற பெயர் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடு ஒன்றும் புதுசாலாம் இல்லை, வெட்டப்படாத புற்கள் இருந்துச்சு, கல் சுவராக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி இருக்கிற இடத்துல பைன் மரங்களும் நிறைய இருந்துச்சு. வீட்டுக்கு வெளியில இப்படி இருந்தாலும் வீட்டுக்குள்ள ரொம்ப சுத்தமாகவும் உள்ள இருக்கிற பொருட்கள் எல்லாம் உயர்ந்தவையாகவும் இருந்தது. அப்பதான் மேரி மேபர்லி அங்கே வராங்க. அவங்க பார்க்க கொஞ்சம் வயதான தோற்றத்தோடு இருக்காங்க. வந்தவங்க இவங்களை வரவேற்று உபசரிக்கிறாங்க. அந்த சமயத்தில் ஹோம்ஸ், உங்களோட கணவர் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்ல, அதற்கு அந்த பெண்மணி ரொம்ப சோகமாக முகத்தை வச்சுக்கிட்டு, என்னோட மகனை பற்றியும் அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கமே, அவன் பேரு டக்ளஸ் அப்படின்னு சொன்ன உடனே ஹோம்ஸ் கண்கள் விரிய ஆச்சரியமடைகிறாரு. டக்ளஸ் மேபர்லி உங்களோட மகனா அப்படின்னு ஆச்சரியமா கேட்குறாரு. அவர் எவ்வளவு பிரபலமானவர், லண்டன்ல அவரை தெரியாத ஆளே இல்லையே, எவ்வளவு சிறந்த படைப்பாளி அப்படின்னெல்லாம் புகழ அங்க அவங்க சோகமா முகத்தை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அவர் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு கேட்ட உடனே அவங்க அவன் இறந்துட்டான் அப்படிங்கிற பதிலை சொல்றாங்க. இதை கேட்டு ஆச்சரியமடைந்த ஹோம்ஸ் ஏன் என்னாச்சுன்னு கேட்க, அவன் கொஞ்ச நாட்களாகவே சரியில்லாமல் இருந்தான். அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு நிமோனியா காய்ச்சல் வந்து தான் அவன் ரோம்ல இறந்து போனான். அவன் சாகருக்கு ஒரு மாதம் முன்னாடி அவன் பைத்தியக்காரனாவே ஆயிட்டான். அதுக்கு யார் காரணம்னு தெரியல, காதலா பெண்ணா இல்லை நட்பா அப்படிங்கிறது புரியல அப்படின்னு அவங்க சொல்கிறத கேட்டு ஹோம்ஸ் ஆச்சரியம் அடைஞ்சிட்டு இருக்காரு. எவ்வளவு நல்ல மனிதர், உலகத்தில் பிரபலமானவங்கெல்லாம் இப்படி இறந்து தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ மேரி மேபர்லி அவரை பார்த்து, நான் வர சொன்னதுக்கான காரணம் என்னோட மகன் கிடையாது, இந்த வீட்டில் நடக்கிற சம்பவங்கள் அப்படின்னு சொல்ல அவர் ஆர்வம் அடைகிறாரு. என்னாச்சு அப்படின்னு கேட்க மேரி மேபர்லி நடந்ததையெல்லாம் ஒன்று விடாமல் சொல்ல தொடங்குறாங்க. நான் இந்த வீட்டுக்கு கூடி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு மேலேயே இருக்கும். 3 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட இருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்துச்சு. அது என்ன அப்படின்னா, இந்த வீட்டை நீங்கள் விற்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கும் அதில் விருப்பம்தான். ஏன்னா எனக்கு நாடு நகரங்களை எல்லாம் சுற்றி பார்ப்பதில் ஆர்வம் அதிகம், அதுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு. அதனால் இந்த வீட்டை வித்தரலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தேன். நான் இருக்கிற விலையை விட 500 பவுண்டுகள் அதிகம் வச்சு சொன்னேன். அந்த மனிதனும் எந்த பிரச்சனையும் இல்லை, இதை வாங்கிக்க வாடிக்கையாளர் தயாராக இருக்காங்க அப்படின்னு சொன்னான். அதனால் நான் ரொம்பவே ஆர்வம் அடைஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் அந்த இடைத்தரகர் இன்னொன்னையும் கேட்டார். என்ன அப்படின்னா, இந்த வீட்டில் இருக்கிற பொருட்களை எல்லாம் அப்படியே விட்டுட்டு போவீங்களா, அதற்கும் சேர்த்து விலை கொடுக்க என்னுடைய வாடிக்கையாளர் தயாராக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னார். எனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு நான் எங்கே போக போகிறேன், இதையும் வித்துறலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். அப்புறம் அது மாதிரியே நான் சம்மதம் சொன்னதுக்கப்புறமா நேற்று அந்த இடைத்தரகர் என்னோட வீட்டுக்கே வந்தார். வந்தவர் சில பத்திரங்களை கொண்டு வந்து என்னை கையொப்பமிட சொன்னார். நான் என்னுடைய வக்கீல்கிட்ட கேட்டு தான் முடிவெடுப்பேன்னு சொல்லி அவர் அனுப்பிட்டேன். அதுக்கப்புறமா என்னுடைய வக்கீலான சூட்ரோ கிட்ட இதை கொண்டு போய் காமிச்சேன். அவரோ ஆச்சரியப்பட்டு போனார். உங்களோட சுய உடைமைகளை கூட நீங்கள் எடுத்துட்டு போக முடியாத அளவுக்கு இதில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இதில் நீங்கள் எப்படி கையெழுத்திட முடியும்? இதை பற்றி விசாரிச்சுக்கிட்டு செய்யுங்க அப்படின்னு சொன்னார். நல்ல வேளையா நான் அவர்கிட்ட கேட்டேன். அடுத்த நாள் அந்த ஆள்கிட்ட நான் கூப்பிட்டு என்னுடைய உடைகள் நகைகள் கூட நான் எடுத்துக்க கூடாதா அப்படின்னு அந்த இடைத்தரகர்கிட்ட கேட்க, அவரோ சிலவற்றிற்கு வேணா சலுகைகள் கொடுக்கப்படும், ஆனால் மற்ற எந்த பொருளையும் நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாது, எல்லா பொருட்களும் அப்படியே இந்த வீட்டிலேயே விடப்பட வேண்டும் அப்படின்னு நிர்பந்திச்சாரு. அப்போ என் மனசுக்குள்ளே ஏதோ தவறாப்பட்டுச்சு. அதனால் நான் மர சாமான்களை தவிர வேற எதையும் விற்க மாட்டேன், அதனால் நான் உங்களுக்கு விற்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டேன். அவரும் எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இருந்தாலும் இது என் மனசுக்குள்ள ஒரு உறுத்தலை தந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னுடைய பொருட்கள் உட்பட எல்லாமே அவருக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் அப்படி என்ன இதுக்குள்ள விசித்திரம் ஒளிஞ்சிருக்கும் அப்படிங்கிற ஆச்சரியம் என் மனசுக்குள்ள குடைய ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் உங்கள் ஞாபகம் வந்து உங்களுக்கு கடிதம் எழுதி அனுப்புனேன். நீங்கள் தான் இதை கொஞ்சம் விசாரிக்கணும், இது அசாதாரணமாக தான் எனக்கு படுது அப்படின்னு அந்த மேரி மேபர்லி சொல்லி முடிக்கவும் ஹோம்ஸ் எல்லாரையும் அமைதிப்படுத்துறாரு. சத்தம் போடாமல் இருக்கும்படி சைகை காட்டினாரு. அதுக்கப்புறமா வேகமாக எழுந்து போய் அந்த அறையோட கதவை திறக்கிறாரு. அந்த பக்கம் இருந்து யாரோ ஒரு பெண்ணை தோள்பட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வராரு.
அதை பார்த்த உடனே மேரி மேபர்லி அந்த பெண்ணை பார்த்து, சூசன் என்னாச்சு அப்படின்னு சொல்ல, நான் இங்கே வந்தவங்களுக்கு உணவு தயாரிக்கலாமான்னு கேட்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறத கேட்டு ஹோம்ஸ் மறுக்கிறாரு. இந்த பெண் 5 நிமிடங்களா இந்த கதவுக்கு பின்னாடி இருந்து நம்ம பேசுறதெல்லாம் ஒட்டு கேட்டுட்டு இருந்திருக்கா. அவளோட படபடப்பான மூச்சு விடும் சத்தம் எனக்கு நல்லாவே கேட்டுச்சு. அதனால தான் அவளை போய் அங்கேருந்து இழுத்துட்டு வந்தேன்னு சொல்ல எல்லாரும் ஆச்சரியம் அடைகிறாங்க. அவள் இல்லைன்னு மறுப்பு சொல்றதை கேட்ட மேரி மேபர்லி, உன்னை சில நாட்களாகவே நான் கண்காணிச்சிட்டு இருக்கேன், அன்னைக்கு கூட நீ யார்கிட்டயோ ரகசியமாக பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்ல, அதுக்கு சூசன், அது என்னோட தனிப்பட்ட விஷயம், நீங்கள் தவறாக புரிஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னு கத்துறா. அந்த சமயத்தில் ஹோம்ஸ் வந்து ஏற்கனவே நடந்த விஷயங்களை சேர்த்து இணைத்து இந்த பெண் யாரோட ஆளாக இருக்கணும் அப்படிங்கிறத அனுமானிச்சு, நீ பார்னியோட ஆளான்னு கேட்க அவள் கோபத்தில் கிளம்ப முயற்சிக்கிறா. நீ உண்மையை சொன்ன அப்படின்னா உனக்கு 10 பவுண்டுகள் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவளோ உங்களோட 10 பவுண்டுகளுக்கெல்லாம் 1000 பவுண்டுகள் தர ஆள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோடு அங்கிருந்து கிளம்பி போறா. சூசன் அங்கிருந்து கிளம்புனதையும் மேபர்லியை பார்த்து ஹோம்ஸ் ஒரு கேள்வியை கேட்டார். நீங்கள் எனக்கு உதவி கேட்டு அனுப்பின தபாலை யார் எனக்கு அனுப்புனா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அவங்க சூசன் தான் அனுப்புனா அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இரவு 10 மணிக்கு அனுப்பப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. அடுத்த நாள் காலையில் 11 மணிக்கு தான் ஸ்டீவ் என்னோட வீட்டுக்கு வந்தான். அப்போது இடைப்பட்ட நேரத்தில் ஏதோ நடந்திருக்கு. சூசன் 10 மணிக்கு மேலே போய் பார்னி கிட்ட நடந்த விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்கணும். பார்னி தனக்கு யார் வேலை கொடுத்தாங்களோ, பெண்ணோ ஆணோ, அவங்க கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லியிருக்கணும். அதுக்கப்புறமா தான் அந்த ஸ்டீவை என் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அப்போது பார்னிக்கும் சூசனுக்கும் அந்த ஸ்டீவுக்கும் மேலே யாரோ ஒருத்தர் இருந்து கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னால் யாரோ ஒருத்தர் மர்மமாக மறைஞ்சிருக்காங்க அப்படின்னு ஹோம்ஸ் கணிக்கிறாரு. அதுக்கப்புறம் மேரி மேபர்லியை பார்த்த ஹோம்ஸ், இது எவ்வளவு ஆபத்தானது, இவள் உங்க கூடவே இருந்து வேவு பார்த்துருக்கா, அது மட்டும் இல்லாமல் இடைத்தரகர் மூலமாக ஆள் அனுப்பி உங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்களை எல்லாம் வாங்கவும் முயற்சி பண்ணியிருக்காங்க, இதில் ஏதோ ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்ல, இது எத்தனை நாட்களாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு கேட்குறாரு. 2-3 நாட்களாகத்தான் இந்த இடைத்தரகர் இங்கே வந்து கேட்டுட்டு இருக்காங்க, அதுக்கு முன்னாடி இந்த வீட்டை யாரும் விலை பேசவே இல்லை அப்படின்னு மேரி மேபர்லி சொல்கிறாங்க. சரி, உங்களுக்கு முன்னால் இந்த வீட்டை யார் வச்சுருந்தாங்கன்னு கேட்க அதுக்கு மேரி மேபர்லி ஒரு பதிலாக சொன்னாங்க. கப்பலோட கேப்டன் ஒருத்தர் தான் இந்த வீட்டுக்கு முதலாளியாக இருந்தார், அவர்கிட்ட இருந்து தான் நான் இந்த வீட்டை வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறத கேட்டு ஹோம்ஸ், ஒருவேளை அவர் ஏதாவது புதையலை புதைச்சி வச்சிருப்பாரோ, அதை தேடி ஒரு கூட்டம் வருதோ, அப்படி புதையல் இருக்கிற மாதிரி இருந்தா நீங்கள் இந்த வீட்டுக்கு குடி வந்து 2 ஆண்டுகள் கிட்ட ஆகுது, அப்பவே ஆட்கள் இந்த வீட்டுக்கு இப்படி போட்டி போட்டு வந்திருக்கணுமே, இந்த கொஞ்ச நாட்களாகத்தானே எல்லாமே நடக்குது, சூசன் கூட ஒரு மாதத்துக்கு முன்னாடி தானே வேலைக்கு சேர்ந்ததா சொன்னீங்க அப்படின்னு ஹோம்ஸ் சொல்றாரு. அதுக்கு மேரி மேபர்லி கூட, ஆமாம் அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. அப்போது இந்த குறைந்த நாட்களுக்குள்ளே தான் உங்கள் வீட்டுக்கு ஏதோ விலை மதிப்பு மிக்க பொருள் வந்திருக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் மிஸ் மேரி மேபர்லி சொல்கிறாங்க, இல்லையே, இந்த ஒரு வருட காலமாக எந்த விலை மதிப்பு மிக்க பொருளையும் நான் வாங்கலை, என்கிட்ட இருக்கிறதெல்லாம் இந்த பழைய மர டேபிள்களும் சாமான்களும் தான் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இதையெல்லாம் தாண்டி உங்ககிட்ட ஏதாவது விலை மதிப்பான பொருள் இருக்குதான்னு அவர் கேட்க, அதற்கு மேபர்லி, என்கிட்ட ஒரு விலை மதிப்பு மிக்க தேநீர் கோப்பை தான் இருக்குது, அதை கொள்ளையடிக்க இவங்க வருவாங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு ஹோம்ஸ் நிச்சயம் மாட்டாங்க, ஒரு தேநீர் கோப்பைக்காகலாம் இவ்வளவு பெரிய காரியத்தை செய்ய மாட்டாங்க, அதையும் தாண்டி வேற ஏதோ இருக்குது அப்படின்னு யோசித்தபடியே இருக்கிறாரு. நல்லா யோசிச்சு பாருங்கன்னு கேட்கும்போது மேரி மேபர்லி நிச்சயமாக என்கிட்ட வேற எதுவும் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி, நீங்கள் எதுக்கும் ஜாக்கிரதையா இருங்க, உங்களுக்கு பாதுகாப்புக்கு யாராவது இருக்காங்களான்னு கேட்குறாரு. அப்போது மேபர்லி சொல்கிறாங்க, என் கூட ஒரு பணிப்பெண் இருக்கா அப்படிங்கிறாங்க. சரி, அந்த பணிப்பெண்ணையும் உங்களோட வக்கீலையும் இன்னைக்கு இரவுக்கு துணைக்கு வச்சுக்கோங்க, நம்ம எதிரிகள் இங்கே வரக்கூடும் அப்படிங்கிறாரு. உடனே மிஸ் மேபர்லி பயப்படுறாங்க. எதிரிகள் வரக்கூடுமா, அப்படி என்ன என்கிட்ட இருக்கு அப்படிங்க. அது என்னன்னு இனிமே தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னுட்டு ஹோம்ஸும் வாட்சனும் அங்கிருந்து வெளியே கிளம்புறாங்க. அப்படி கிளம்பி வெளியில வரும்போது ஹாலோட மூலையில அட்டைப்பெட்டிகள் நிறைய குவிக்கப்பட்டிருக்கு. அதில் இத்தாலியிலிருந்து வந்ததற்கான காகிதங்கள் ஒட்டப்பட்டிருக்கு. இதை பார்த்த உடனே இதெல்லாம் யாரோடது அப்படின்னு ஹோம்ஸ் கேட்க, அதுக்கு மேரி மேபர்லி என்னோட மகன் டக்ளஸோடது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எப்போ இங்கே வந்துச்சு அப்படின்னு அவர் கேட்க, போன வாரம் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது ஹோம்ஸ் கண்ணில் ஒரு வெளிச்சம். இதை ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லலை அப்படின்னு சொல்ல, அதுக்கு மேபர்லி சொல்கிறாங்க, அவன் ரொம்ப குறைவான சம்பளம் தான் வாங்கினான், அவன்கிட்ட விலை மதிப்பு மிக்க பொருட்கள் ஒன்றும் இருக்க வாய்ப்பில்லை, இதுக்காகலாம் யாரும் இந்த வீட்டை விலை கேட்டு வந்திருக்க வாய்ப்பே இல்லை, அதனால தான் நான் உங்ககிட்ட பெருசாக அதை சொல்லலை அப்படிங்கிறாங்க. ஆனால் ஹோம்ஸுக்கு அப்படி தோணலை. சரி, எதுக்கும் இந்த பொருட்களை எல்லாம் உங்களோட படுக்கை அறைக்கு கொண்டு போயிருங்க, அதில் என்ன இருக்குதுன்னு கொஞ்சம் பிரித்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போகிறாரு. அப்படி கிளம்பி வெளியில் வந்த அவருக்கு ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி ஒருத்தன் நின்றுட்டு இருந்தான். அவன் வேற யாரும் இல்லை, காலையில் வந்தானே கருப்பினத்தவன், அவன் தான் அங்கே நின்றுட்டு இருந்தான். அங்கே நின்றுட்டு இருந்த அவன் அவரை பார்த்து, என்ன ஹோம்ஸ், துப்பாக்கியை தேடுறீங்களா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை, என்னுடைய வாசனை திரவியத்தை தான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ கொஞ்சம் கூட பயப்படலைன்னு நினைக்கிறேன், நான் காலையில் உன்னை மிரட்டினதை நீ சாதாரணமாக நினச்சிக்கிட்ட அப்படின்னு சொல்லி ஹோம்ஸ் அவனை பார்த்து கேட்குறாரு. ஆனால் அவனோ பணிவா, நான் உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். சரி, உன்னை யார் அனுப்புனது, உனக்கு யார் இதையெல்லாம் செய்ய சொல்கிறது அப்படின்னு கேட்க, அவனோ, உங்களுக்கே தெரியாதா, என்னுடைய நண்பன் பார்னி தான், அவன் தான் இதையெல்லாம் செய்ய சொன்னான், அவனுக்கு மேலே யார் இருக்காங்கங்கிறது அவனுக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்ட ஹோம்ஸ், இனி இந்த வீடு என்னோட பொறுப்பு, இந்த வீட்டுக்கு முன்னாடி நிற்கிறது, வேலைகளை காட்டுறதெல்லாம் இங்கே வச்சுக்காதன்னு மிரட்டி அனுப்புகிறாரு. ஹோம்ஸும் வாட்சனும் அதுக்கப்புறமா அங்கிருந்து கிளம்புறாங்க.
அதற்கு அடுத்த நாள் முழுக்க ஹோம்ஸை வாட்சன் பார்க்கவே இல்லை. அவர் அன்னைக்கு முழுக்க எப்படி கழிச்சிருப்பாரு அப்படிங்கிறது வாட்சனுக்கு நல்லாவே தெரியும். அவர் லாங்டேல் பைக்கை பார்க்க போகிறதா சொல்லிட்டு இருந்தார். அவர் ஒரு மனித புத்தகம், சமூகத்தில் நடக்கக்கூடிய குற்றங்களை பற்றிய மனிதர்களை பற்றி தரவுகளை வச்சிருக்கக்கூடிய ஒரு புத்தகனே அவரை சொல்லலாம். அப்படிப்பட்ட அவரை தான் சந்திக்க ஹோம்ஸ் போயிருக்கிறாரு. இந்த பார்னியை பற்றியும் அந்த ஸ்டீவ் டிக்ஸியை பற்றியும் விசாரிக்க தான் அங்கே போயிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு வாட்சன் நினச்சிட்டு இருக்காரு. மறுநாள் ஹோம்ஸை பார்க்கும்போது ஹோம்ஸ் ரொம்பவே உற்சாகமாக இருந்தார். அவர் ஏதோ நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டார் போல, இல்லைன்னா இவ்வளவு உற்சாகம் அவர் முகத்தில் வராது. இதை தெரிஞ்சுக்கிட்ட வாட்சன் அவர் கூட வந்து நிற்கும்போது அங்கிருந்து ஒரு தகவல் ஹோம்ஸுக்கு வந்திருந்துச்சு. வக்கீல் சூட்ரோ கிட்ட இருந்து தான் அந்த தகவல் வந்திருந்துச்சு. உங்களோட வாடிக்கையாளர் வீட்டில் களவு போயிருக்கு, அங்கே ஒரு பிரச்சனை, உடனே கிளம்பி வரவும் அப்படிங்கிற தகவல் தான் அது. அதை கேட்ட உடனே ஹோம்ஸ் இந்த நாடகம் ஒரு முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாட்சனை கூட்டிக்கிட்டு அந்த த்ரீ கேபிள்ஸ் வீட்டுக்கு வராரு. வந்து பார்க்கும்போது நேற்றைய தினம் இருந்த மாதிரி இன்னைக்கு அந்த வீடு இல்லை. வீட்டுக்கு முன்னாடி சில பேர் நிற்கிறாங்க, 2 காவலர்கள் வெளியில நிற்கிறாங்க. வீட்டுக்குள்ள காவல்துறை உயர் அதிகாரி ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு மிஸ் மேரி மேபர்லி கிட்ட போய் கேட்குறாரு ஹோம்ஸ். அப்போது அவங்க நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஹோம்ஸ், நீங்கள் சொன்னதை நான் கேட்டிருக்கணும். வக்கீல் சூட்ரோவை இங்கே வீட்டில் கூட்டிகிட்டு வந்து தங்க வச்சிருக்கணும். அவரை தொந்தரவு செய்ய வேண்டான்னு விட்டது பெரிய தவறாக போச்சு அப்படின்னு புலம்புறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்க, நேற்று திருடர்கள் வந்தாங்க, என்னோட வீட்டில் எனக்கு மயக்க மருந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னோட மகனோட பெட்டிகள் இருந்துச்சுல்ல, அதையெல்லாம் திறந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. லேசாக மயக்கம் தெளிந்து நான் எழுந்திருக்கிறத பார்த்த உடனே அவங்க அந்த பெட்டிகளை தூக்கிக்கிட்டு ஓடுனாங்க. அப்போது அங்கே இருக்கிற ஒருத்தனை நான் பிடிச்சு அந்த பெட்டியில் இருக்கிறத பிடுங்கினேன். அப்போது ஒரு காகிதத்தால் மட்டும் கிழிஞ்சு என் கையில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவன் அங்கிருந்து என்னை அடிச்சுட்டு கிளம்பி ஓடிட்டான். அந்த காகிதத்தாலையும் நான் உயர் அதிகாரிகிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஹோம்ஸ் மனசில் ஏதோ ஓடுது. நிச்சயமாக இதுக்கெல்லாம் காரணகர்த்தாவை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக காவல்துறை உயர் அதிகாரிகிட்ட வராரு. என்ன வழக்கு எந்த மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னு அவரை பார்த்து கேட்க, அவரோ ரொம்ப எளிதானது தான், இதை கொள்ளை அடித்தவங்க பார்னியோட ஆளுங்க, அதுக்கு திட்டம் போட்டு கொடுத்தது இந்த வீட்டில் முதல்ல இருந்தாலே சூசன் அவ தான், இப்படி தான் இது நடந்திருக்குது, இதை ஏதோ கொள்ளை முயற்சிக்காக பண்ணியிருக்காங்க, திருடுறதுக்கு பெரிய பொருட்கள் எதுவும் கிடைக்காததுனால கைக்கு கிடைச்ச வரையிலும் லாபம்னு டக்ளஸோட பொருட்களை தூக்கிட்டு ஓடிருக்காங்க. போகும்போது இந்த ஒரு காகிதத்தை மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு அந்த உயர் அதிகாரி ஹோம்ஸ் கிட்ட அந்த காகிதத்தை கொடுக்குறாரு. இதில் கைரேகையெல்லாம் ஏதாவது இருக்கும்ல, அதுக்காக தான் எடுத்து வச்சிருக்கேன், இந்த வழக்கு ரொம்ப எளிதானது, முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. ஆனால் ஹோம்ஸ் அவர்கிட்ட சிரித்தபடியே அதை வாங்கிக்கிட்டு வாட்சனை தனியே ஒரு ஜன்னல் ஓரத்துக்கு கூட்டிகிட்டு போறாரு. இதோ இந்த காகிதத்தை பாருங்க அப்படின்னு வாட்சன் கிட்ட காட்டுறாரு. அது ஏதோ ஒரு நாவலின் இறுதி பகுதி.
245வது பக்கம். மீதி 244 பக்கங்கள் அந்த திருட்டு கும்பல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போது இந்த நாவலை திருட வேண்டிய கட்டாயம் ஏன் ஏற்பட்டுச்சு? இதை படித்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஹோம்ஸ் அதை படிக்கிறாரு. அதில் இப்படி தான் எழுதியிருந்துச்சு. அவனோட முகத்தில் ரத்தம் வழிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, வெட்டும் குத்தும் விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் கூட அவனுக்கு வலிக்கவே இல்லை. அவனோட வலி முழுக்க அவனோட இதயத்தில் தான். அவன் அன்புக்குரியவள் அவனை பார்த்து இரக்கமில்லாமல் சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அதுதான் அவனுக்கு ரொம்ப வலியை கொடுத்துச்சு. அந்த நேரத்தில் அவனுக்கு காதல் செத்து போனது. வெறி பிறந்தது அவளை கொல்ல வேண்டும் என்று. அதுக்காவது நான் உயிர் பிழைக்கணும், அதுக்கப்புறம் அவளை நான் பழி தீர்க்கணும் அப்படின்னு அதில் எழுதப்பட்டிருந்துச்சு. இதை வாசித்ததுமே ஹோம்ஸ் வாட்சனை பார்த்து, இதில் வினோதமாக இல்லை, முதல்ல அவன்னு ஆரம்பிக்கப்பட்டு கடைசியாக நான் முடிக்கப்பட்டிருக்கு. இதை எழுதின அவர் எந்த அளவுக்கு அதில் ஊன்றி இருந்தால் இந்த நாவலை இப்படி முடிச்சிருப்பாரு, இனி விசாரிச்சாதான் தெரியும் அப்படின்னு ஹோம்ஸ் அவரை கூட்டிக்கிட்டு மேபர்லி கிட்ட வராங்க. அவங்க கிட்ட வந்து, உங்களுக்கு எந்தெந்த ஊரை சுற்றி பார்க்கணுன்னு ஆசை அப்படின்னு கேட்க, எனக்கு இந்த உலகம் முழுதையும் சுற்றி பார்க்கணுன்னு தான் ஆசை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் அதுக்கு தயாராக இருங்க அப்படின்னு ஹோம்ஸ் அவங்க கிட்ட சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்புறாங்க. வாட்சன் கிட்ட எதுவுமே அவர் பேசலை. நாம் மத்திய லண்டனுக்கு இப்போ உடனே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டியை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு அதில் வாட்சனும் ஹோம்ஸும் ஏறிக்கிட்டு கிளம்ப ஆரம்பித்தாங்க. ஹோம்ஸ் ரொம்ப யோசனையாக உட்காந்துட்டு இருந்தார். அவர் ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறாருன்னு வாட்சனும் அமைதியாக இருந்தார். கடைசியாக ஒரு வழியாக ஹோம்ஸ் பேச தொடங்கினார். நாம் இப்போ ஸ்பானிஷை சேர்ந்த இசடோரா கிளைன் அப்படிங்கிற ஒரு பெண்ணை பார்க்க போகிறோம். அவ மிகப்பெரிய அழகி. எந்த ஒரு பெண்ணும் அவ கூட போட்டி போட்டால் தோத்து போயிடுவா. அப்படிப்பட்ட அவ கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஜெர்மனியை சேர்ந்த வயதான தொழிலதிபரை திருமணம் பண்ணினா. அவரை திருமணம் பண்ணினதுக்கு அப்புறமா கொஞ்ச காலத்திலேயே அவர் இறந்து போக அவருடைய மொத்த சொத்தும் அவளுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவ ராணி மாதிரி வாழ தொடங்கினா. அவளுக்கு ஏகப்பட்ட காதலர்கள். அதில் ஒருத்தந்தான் டக்ளஸ். டக்ளஸ் அவளை உண்மையாக நேசிச்சிருக்கான். ஆனால் அவளோ கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா ஆளை மாற்றுவது போல வேறு ஆளை பார்த்துருக்கா. அப்போ டக்ளஸ் தன்னோட கதையை தான் இப்படி எழுதியிருக்காரா அப்படின்னு வாட்சன் கேட்க, அதுக்கு ஹோம்ஸ், ஆமாம், அது அவனோட கதை தான். அதில் சம்மந்தப்பட்ட பெண் இப்போ நம்ம பார்க்க போகிறோமே இசடோரா கிளைன், அவ தான். அதுக்கப்புறம் அவ இப்போ தன்னை விட வயது குறைந்த ஒருத்தரை திருமணம் பண்ண ஏற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. அதுக்கப்புறம் என்ன காரணத்துக்காக அவ இந்த மாதிரி எல்லாம் திருட்டு வேலைகளில் ஈடுபடுறான்னு தான் தெரியல. இதெல்லாம் தான் விசாரிக்கணும். இதை விசாரிக்கும் போது ஆதாரத்துக்கு ஆள் வேணும். அதுக்கு வாட்சன் நீங்கள் தான் சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நேராக இசடோரா கிளைன் வீட்டு முன்னாடி நிற்கிறாங்க. அது மிகப்பெரிய அரண்மனை போல இருந்துச்சு.
அதுக்கு வெளியே ஒரு ஆள் வந்து நீங்கள் யாருன்னு விசாரிக்கிறான். நான் இசடோரா கிளைனை பார்க்கணுன்னு சொல்லும்போது அவங்க வீட்டில் இல்லைன்னு துரத்துறான். ஆனால் இவரோ ஒரு குறிப்பை எழுதி அந்த ஆள் கையில் கொடுக்குறாரு. அதில் போலீஸ்னு எழுதியிருக்கிறதா வாட்சன் கிட்ட சொல்கிறாரு. கடைசியாக அந்த ஆள் அதை கொண்டு போய் உள்ளே காட்டிட்டு வேகமாக வந்து இவர்களை உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. அவங்க உள்ளே போன அறை அரேபிய இரவுகள் ஓவியங்கள் வரையப்பட்ட அறை. அறை வெளிச்சத்தில் ராணி மாதிரி ஒரு பெண் கம்பீரமாக உட்காந்துருந்தா. அவளுடைய கண்கள் அவங்க ரெண்டு பேரையும் கொல்ல போகிற மாதிரி பார்த்துட்டு இருந்துச்சு. அப்போ அவங்க வந்ததற்கான காரணம் என்னன்னு அவ கேட்க, ஏன் அது உங்களுக்கே தெரியாதா? என்னை மிரட்ட ஆட்களை அனுப்பும் போதெல்லாம் அது உங்களுக்கு தெரியலையா? கொஞ்ச நாட்களாக உங்களோட மூளை சுறுசுறுப்பாக தான் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கு, ஆனால் இப்போதான் கொஞ்சம் கம்மியாக வேலை செய்தது போல அப்படின்னு சொல்ல, அவளோ எதுவும் தெரியாதது போல, எதை பற்றி பேசுறீங்க, எனக்கு எதுவும் புரியலையே அப்படின்னு சொல்றா. அதற்கு ஹோம்ஸ், சரி சரி, நான் ஸ்காட்லாந்து யார்ட் காவல்துறை அதிகாரி கிட்ட போய் பேசிக்கிறேன் அப்படின்னு கிளம்ப உடனே அவள் எந்திரிக்கிறா. என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் எவ்வளவு பெரிய ஆள்னு தெரியாமல் உங்களை மிரட்ட ஆட்களை எல்லாம் அனுப்பிச்சு விட்டுட்டேன். நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களைப் போல உட்கார்ந்து பேசிக்குவோம் அப்படின்னு அவ சொல்கிறா. உடனே ஹோம்ஸ் சொல்கிறாரு, நண்பர்களாக இருக்கிறதா வேண்டாமான்னு இனிமே தான் நம்ம முடிவு பண்ணணும். நாம் நண்பர்களைப் போல இருக்க முடியுமான்னு தெரியல, ஆனால் சில விஷயங்களை பேசிக்கிறது என்னவோ வாஸ்தவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றாங்க. இப்போ அந்த பெண் தன்னோட கதையை முழுக்க சொல்ல வேண்டிய நிர்பந்தம். நான் எவ்வளவு பெரிய முட்டாள், உங்ககிட்ட போய் மோதிட்டேனே அப்படின்னு அவ சொல்றா. அதுக்கு ஹோம்ஸ், இல்லை இல்லை, நீங்கள் முட்டாளா இருக்க வாய்ப்பே இல்லை. நீங்கள் முட்டாளா இருந்திருந்தா உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற யாருக்குமே உங்களை பற்றி விவரம் தெரியாமல் பார்த்துருக்க முடியுமா? பார்னி, சூசன் அவங்கள தவிர மீதி யாருக்கும் உங்களை பற்றி தெரியலையே அப்படின்னு சொல்ல அவளோ சிரிக்கிறா. அந்த பார்னி சூசன் ரெண்டு பேருமே கணவன் மனைவி. அவங்க ரெண்டு பேரையும் பல நாட்களாக சோதனை பண்ணினதுக்கு அப்புறம்தான் என்னுடைய அடியாட்களாக தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு அவ சொல்கிறா. அதுக்கப்புறம் நடந்த கதையெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறா. டக்ளஸ் என்னை ரொம்பவே விரும்பினான். நானும் அவனை நேசித்தேன். ஆனால் தொடர்ந்து அவனோட என்னால் இருக்க முடியாது. அவன் ரொம்ப வசதி குறைந்தவன், அந்தஸ்தில் இல்லாதவன். அவனை நான் எப்படி திருமணம் பண்ணிக்க முடியும்? ஆனால் அவனோ என்னை திருமணம் பண்ணிக்க சொல்லி நச்சரிச்சான். அவனை எப்படி விரட்டி விட்டோம் அவன் கேட்கவே இல்லை. அதனால தான் பார்னியை வச்சு அவனை ரெண்டு தட்டு தட்டுனேன். அதுக்கப்புறம் அவன் சும்மா போயிருக்கலாம். ஆனால் அவன் அப்படி பண்ணலை. ஒரு பெண்ணாக இருந்தால் அந்த நிலைமை உங்களுக்கு புரியும். இவ்வளவு அந்தஸ்தில் இருக்கிற என்ன இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு நாவலை எழுதுனான். அந்த நாவலில் அவன் என்னமோ ஆட்டுக்குட்டி மாதிரியும் நான் என்னவோ ஓனாய் மாதிரியும் சித்தரிச்சிருந்தான். படிக்கிறவங்களுக்கெல்லாம் அது வேற பேர்களில் இருந்தாலும் அது நான் தாங்கிறது தெளிவாக தெரியும். எனக்கு ரொம்ப அவமானமாக இருந்துச்சு. அதோட ஒரு காப்பியை எனக்கு அனுப்பிட்டு இன்னொன்று புத்தகமாக வெளியிட போகிறதா சொன்னான். அதுக்குள்ளே அவன் இறந்தும் போயிட்டான். அந்த புத்தகம் அச்சுக்கு போயிருக்கா அப்படின்னு நான் சோதனை பண்ணினேன். அவன் யாருக்கிட்ட அச்சிட கொடுப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அங்கே சோதனை பண்ணின இடத்துல வரலன்னு சொல்லவும் அவன் வீட்டில் தான் அது இருக்கணும்னு நினச்சேன்.
அதுக்கப்புறம் நேர்மையான முறையில் தான் நான் மேபர்லி கிட்ட எப்படியாவது அந்த வீட்டை மொத்தமாக வாங்கிடணும்னு நினச்சேன். ஆனால் அவங்க கொடுக்க மறுக்கவே தான் திருட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு போச்சு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஹோம்ஸ் சிரித்தபடி அந்த திருடர்களான பார்னி கும்பலை பிடிக்க காவல்துறை அவங்கள துரத்துக்கிட்டே இருக்காங்க, அதில் உங்களையும் சேர்த்து இழுத்து விடணுமா அப்படின்னு சொல்ல அவள் அவர்கிட்ட வந்து ரொம்பவே பணிவாக பேசுகிறா. நீங்கள் மட்டும் அப்படி செஞ்சீங்க அப்படின்னா இப்போ நடக்க இருக்கிற திருமணமும் நின்றும், என்னுடைய வாழ்க்கை மொத்தமும் போயிடும் அப்படின்னு சொல்ல ஹோம்ஸ் எழுந்திருக்கிறாரு. சரி, இந்த உலகம் முழுதையும் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா எவ்வளவு பவுண்டுகள் செலவாகும் அப்படின்னு கேட்க அவள் சுமார் 5000 பவுண்டுகள் செலவாகும் அப்படின்னு சொல்கிறா. சரி, எனக்கு இப்போவே 5000 பவுண்டுகளுக்கு காசோலை எழுதித்தாங்க மிஸ்ஸஸ் மேரி மேபர்லி அப்படிங்கிற பேரில் அப்படின்னு சொல்ல அவளும் அதே மாதிரி செய்கிறா. சரி, இனிமேல் இந்த மாதிரி நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் நீங்கள் இருக்கணும், அந்த பார்னி கும்பலோட எந்த தொடர்பும் வச்சுக்க கூடாது அப்படின்னு கடுமையாக அவளை எச்சரிச்சுட்டு அந்த காசோலையை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து ஹோம்ஸ் கிளம்புறாரு. இசடோரா கிளைன் தான் குற்றவாளின்னு எப்படி கண்டுபிடிச்சேன்னு வாட்சன் கிட்ட சொல்கிறாரு ஹோம்ஸ். நான் லாங்டேல் பைக்கை பார்க்க போனேன்ல, அப்போது ஸ்டீவ் டிக்ஸி மற்றும் ஸ்பென்சர் ஜான் கூட்டத்தை பற்றி விசாரித்தேன். அவனோட கூட்டத்தில் மிக நெருக்கமான சம்பந்தத்தில் பார்னியும் அவனோட மனைவி சூசனும் இருந்தாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து ஒருத்தருக்கு வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க யாராக இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணதில் இசடோரா கிளைனோட பேர் அடிபட்டிருக்கு. அதை வைத்து தான் அந்த பின்புலத்தை ஆராய்ந்து கண்டுபிடிச்சேன். கடைசியாக டக்ளஸோட நாவலோட கடைசி பகுதி அதை வைத்து பார்த்தா நிச்சயமாக அவனோட காதல் வயப்பட்டிருந்தது இவ தான். அதனால் இவ தான் அந்த குற்றவாளியாக இருக்கணும், அந்த கொள்ளைக்கு பின்புலமாக இருக்கணும்னு யோசிச்சு தான் அவளை போய் சந்திச்சு இப்போது உண்மையெல்லாம் திரட்டிட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறாரு. வாட்சனும் ரொம்ப திருப்தியாக இந்த வழக்கு சிறப்பாக முடிஞ்சிருச்சுன்னு உங்கள் ரெண்டு பேரும் திரும்ப அந்த அறைக்கே போகிறாங்க. மீண்டும் பல வழக்குகளோடு சந்திப்போம். நன்றி.